திருமணத்துக்கு பிறகு ஆண்கள் தங்களது உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. நீங்கள் உட்கொள்ளும் உணவு ஆண்களின் பாலியல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அளவுகள், கருவுறுதல், மனநிலை, சக்தி நிலைத்திறன் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை ஆதரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீங்கள் காதல் உணர்வுடன் இருந்தாலும் அந்த உணர்வுகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வர உடலுக்கு வலிமையும் சக்தியும் தேவை. அந்த சக்தி உங்கள் உணவில் இருந்து வருகிறது. திருமணமான ஆண்களின் வாழ்க்கையில் நல்ல இரத்த ஓட்டம் மற்றும் சக்தி நிலைத்திறன் போன்றவை அவசியமாகின்றன. அவற்றை தரக்கூடிய உணவுகள் சில இருக்கின்றன. உங்கள் உணவில் அவற்றை சீராக சேர்த்துக் கொள்வதன் மூலம் மஞ்சத்தில் மனைவியின் மதிப்பை பெறலாம். அலிசின் எனும் பொருளை நிறைவாக கொண்டுள்ள பூண்டு திருமணமான ஆண்களுக்கு நம்பகமான கூட்டாளியாக செயல்படுகிறது. இது ஆண்களின் அந்தரங்க பகுதிகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. பாலியல் செயல்திறன் மற்றும் உயிர் சக்தியை அதிகரிக்கிறது. பொட்டாசியம், வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் கால்சியம் நிறைந்த வாழைப்பழங்கள் உங்களை சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் அவை லவ் ஹார்மோன்களின் உற்பத்தியை ஆதரிக்கின்றன மற்றும் ஆரோக்கியமான பாலுணர்வை பராமரிக்கின்றன. ஃபோலிக் அமிலம் மற்றும் மக்னீசியம் நிறைந்த பசலைக்கீரை கருவுறுதலை மேம்படுத்த உதவுகிறது, பாலுணர்வை அதிகரிக்கிறது மற்றும் இரத்த நாளங்களை இளைப்பாற்றுவதன் மூலம் சிறந்த இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கிறது. சிப்பிகளில் மிக அதிக அளவில் ஜிங்க் உள்ளது. இது ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தி மற்றும் லவ் ஹார்மோன்களின் வெளியீட்டை ஆதரிக்கும் ஒரு முக்கியமான கனிமமாகும். சாக்லேட்டில் பினைல் எத்திலமைன் எனும் சேர்மம் உள்ளது. இது மூளையில் டோபமைன் வெளியீட்டை தூண்டக்கூடியது. இது உங்களது மனநிலையை நன்றாக இருக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் பாலியல் தூண்டுதலையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் ஆதரிக்கிறது. சமீபத்திய ஆய்வுகளின்படி வனிலாவின் வாசனை ஆண்களின் பாலுணர்வை தூண்டுகிறது மற்றும் மனநிலையை மேம்படுத்த உதவுகிறது. வனிலாவின் இனிமையான வாசனை இயற்கையாகவே உங்களை ஒரு காதல் மனநிலையில் வைத்திருக்கக்கூடும்.